நல்ல படம்.
அடுத்து வந்து தியாகோ தியாகோ
என்ன இப்போ நான் சொல்கிற பார்த்தா உங்களுக்கு நல்ல படம்.
பண்ணே பண்ணே.
யூடியூப் ஆரம்பிப்பது பற்றியும் அதை எப்படி ரன் பண்ணுவது பற்றியும்.
அதான் சரி, சரி.
ஓ, அதை வாசிப்பேன்.
ஐயோ கடவுளே, மனசுக்கு என்ன சொல்லுவாங்க?
எல்லாருக்கும் வணக்கம். நான் வசந்த். என்ன நினைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களோட வீட்டாக நிற்கிறோம். ஏன்னா இன்றைக்கு வந்த இடத்துல வீட்டை கொஞ்சம் போக லேட் ஆகிட்டு அதால் இங்கேயே வச்சு அந்த வீடியோ மேக் பண்ணுவோம்னு சொல்லி போட்டு வீடியோ மேக் பண்ணுறோம். அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வளமையாக ஞாயிறில் போடுற கேள்விக்கு என்ன பதில்ன்ற வீடியோ தான் இன்றைக்கி மேக் பண்ணுறோம். கேள்விகள் கொஞ்சம் நிறைய வந்திருக்கபடியாக ஸ்ட்ரைட்டாக கேள்விக்குள்ளேயே போவோம்.
ஓ,
எத்தனை கேள்வி வந்திருக்கு இன்றைக்கு?
30 தான் இருக்கு.
வந்திருக்கேன்.
30 தான்.
முதலாவது வந்து லக்ஸி லக்ஸி கேட்டிருக்காங்க. அனுவன் வசந்துக்கு என்ன ஆகுது, நீங்க ஏன் ஓயலோட படிப்பை நிப்பாட்டிட்டீங்க?
அவ்வளோதான் மண்டை கேட்பேன் எங்களை
அணுவை நோயிலோட வழிபணிப்பாட்டு நீங்கள் உங்களுக்கு 7க்கு காலெல்லாம் போகலையா என்னண்டு
அவ்வளோதான் கணக்கு. கணக்கை படிச்சா மூளை தட்டி போடும்.
இல்லை இல்லை,
கணக்கை படிச்சா மூளை தட்டி போடும்.
பார்த்தீங்க? பதில பார்த்தீங்களா? கணக்க படிச்சா
அதை சொல்ல வர்றாரு.
அப்படி இல்லை.
அவர்கிட்ட சொல்லுங்க.
அவ முந்தி சைக்கிளில் தான் நடந்து போகிற வண்டி தான் இருந்தவ, சைக்கிள் இல்லை.
அதை
அம்மா இப்படி
ம்
அப்போ ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்ததுன்னா படிப்பீங்க.
அதுதான் அநியா
போயிட்டு.
அதொன்றும் இல்லை. நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு எங்களுக்கு வரவேற்பு இல்லை அங்கேருந்து,
தகுதி இல்லை.
சரி,
அதால் நிப்பாட்டி கொண்டோம். அடுத்தது
அடுத்து வந்து சிவலிங்கம் பிரபாகரன்.
ஹாய் பிரவாண்ணா காலை
வாழ்த்து.
ஹாய் வணக்கம் பருத்தித்துறை நண்பர்கள் அனைவருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த வாரம் எனது யூடியூப் நண்பர் ஒருவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதில் பருத்தித்துறையை சார்ந்த அக்கா ஒருவரை பேட்டி எடுத்து போட்டிருந்தார். யூடியூப் ஆரம்பிப்பது பற்றியும் அதை எப்படி ரன் பண்ணுவது பற்றியும் அந்த அக்கா துளி அளவும் சிரிக்காமல் பேட்டி கொடுத்திருந்தார். அந்த அக்காவை நாமும் பேட்டி எடுக்க விரும்புகின்றோம். அதற்கான ஒழுங்குகளை உங்களால் செய்து தர முடியுமா? ஏனெனில் அக்காவின் பேட்டியை பார்த்தவுடன் எங்களுக்கும் யூடியூப் ஆசை வந்துவிட்டது.
கண்டிப்பா கண்டிப்பா வந்தாக்கா ஏற்பாடு கொடுப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா அந்த ஆரந்த அக்கான்னா தெரியாங்கடா.
வீட்டு ஆரம்பிங்கோ.
அந்த அக்காண்ட கதையை மட்டும் நம்பாங்க, வேற எல்லாட்ட கதையும் நம்புங்க, அக்காண்ட கதையை மட்டும் நம்பாங்க. பச்சை கள்ளி.
அடுத்து வந்து தீபமேனன் பரமசிவம் கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். சிவன் கொஞ்சம் சத்தமாக்குறீங்க.
வணக்கம்.
உங்கள் பெம்பல் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். தொடர்ந்து பயணியுங்கோ.
Thank you
அனுவின் சமையல் வீடியோ எனக்கு பிடிக்கும். ஏனென்றால் அவ ரியலாக சமைப்பா,
ஓ
அம்மா
சரிபிளை வரும், சமாளித்து கொண்டு போவா.
ம்
அவாவின் கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்பொழுது டிக்டாக்கில் ஃபேமஸ் ஆக போகிறது.
என்ற கடவுள்.
thank you. உங்கள் சொல்லுங்க.
Thank you thank you thank you.
என்ன இப்படிதான் போவோம்.
உண்மையா வாயால வார்த்தையே வராத
அது என்ன
வேற அளவுக்கு மீறி வந்தா
சிரிப்பு தான் வருது.
அப்படி இல்லாத விதைச்சிட்டா தானே வரும்.
வேற வேற
சொல்றாரு.
சரி,
வேற நீங்க ஒண்ணு பேச்சு போட்டீங்க எல்லாரும் கேட்க
இல்லை, அது சும்மா அப்படியே என்ன என்ன இங்கே ஒன்றும் அங்கே இருக்காதா?
அடுத்து வந்து சசிகலா லம்போதரன்.
ஆமா
எல்லோரும்
ஆ
லம்பாரோ
எல்லோரும் எல்லோரும் எப்படி சுகம்?
நல்ல சுகம்.
நல்ல சுகம்.
நல்ல சுகம் பார்க்க தெரியல, சிரிச்சு கொண்டே இருக்கிறோம்.
நீங்கள் எப்படி சுகம்?
சிரிக்கிற வழியாக தான் பைத்தியம் ஒன்று.
அதான் கேட்டிருக்கிறோம்.
ம்
பிரேமாமா பாசல் வீக் அவா மனசும் பெரிய பெருசு போல,
உண்மை உண்மை உண்மையாவ
ஓ, அவன்
அவாண்ட மனசு போல பாசல்
உண்மை. அந்த பாசலையும் விட மனசு பெருசு.
மனசால்தான்.
அவ்வளவு பெரிய மனசு உள்ளுக்க
ஆ அவ
இல்ல உண்மையா தானே நேரா வேணாம்.
இல்லை இல்லை, உண்மை உண்மை.
உண்மை உண்மை
அவன் மனசுல தான் பெரிய வாசல்.
உண்மைதான் உண்மைதான்.
நிகர் இல்லை, சொல்றதுக்கு வார்த்தை இல்லை.
நிகர் இல்லை, வார்த்தையே இல்லை.
அனு நல்லா எல்லாத்தையும் சாப்பிடுவோம். உங்களை பார்க்க ஹப்பியா இருக்கு. இப்படியே எப்பவும் ஹப்பியா இருங்கோ. ஏன் கதிர்காமம் போகல?
அம்மா அதான் பெரிய
அதுதான்
நல்லா கழுவிட்டு இருக்கிறீங்க.
அதை அதை கேட்டுறாங்க போய் இப்பயும் ஆளுதுவா.
ஒரே அழுகதான் கதைனால என்ன செய்யற விட்டு கிடக்குது.
இந்த காரணமா தலை 2 நாளா கதைக்கவே இல்லை.
அது இல்லை சொல்லுங்க, படி பிள்ளை இல்லை
சொல்லுங்க உண்மையை. பிள்ளை என்ற கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால வந்து கூட்டி கொண்டு போகல.
ஓ இல்லை மற்றது நாங்கள் போகாத
ஆனா அவ அழுதவா போறோன்னு நாங்க விடையில விடையிலன்ற நாங்க வரையில நீங்க போங்கன்னாங்களா
என்ன விட இல்லை.
அதான் அந்த காரணம் தான் நான் முழு பேர் போயிடலாம்.
போவாங்க.
மற்றதும் அவங்க படிப்பு ஏ அவன்
அவைய இதோ இவியலும் வந்து இவருக்கு எக்ஸாம் வார மாதம்
ஸ்காலர்ஷிப்
ஸ்காலர்ஷிப்
ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் அதனால போவே.
இவருக்கு கேம்பஸ் யூனிவர்சிட்டி.
இவருக்கு யூனிவர்சிட்டி பட்டம் மாதிரி நடக்குது.
இப்போ வார மாதம் தான் முடியுது. அப்போ அதுக்காக நான் வந்து
அடுத்து வந்து அனித் கினிஸ்ட்ரா. ஹாய் அனுவாக்கா, வசந்தண்ணா,
ஹாய்,
ஹாய்,
சுமன் தம்பி அண்ட் அப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா
நல்ல
நல்ல சுகம்.
இருக்கும். நீங்கள் எப்படி
சுகம்
நீங்கள் எப்படி?
இருக்கீங்க?
என் மனசுல தோன்றதை சொல்றேன். அன்பாக்சிங் வீடியோ பார்த்தேன். நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கதைக்கிறதால பாய்ஸ் எதுவும் யார் என்னது சொல்றீங்க
சொல்றேன்.
சொல்றீங்கன்னு ஒன்றும்
விளங்கல, சொல்றீங்க என்றும் விளங்கல. அண்ணா பொருள் என்ன பொருள் என்றும் கிளியரா தெரியல. மற்றும்படி எல்லாம் ஓகே. வீடியோ பிடிச்சிருந்தது. தப்பா சொல்லியிருந்தா sorry.
இல்ல இல்ல உண்மை உண்மைதான்
All my friends, all the best. Okay,
Thank you thank you.
உண்மைதான்.
நீங்கள் சொன்னா
எல்லாரும் கதைச்ச உண்மையா
உண்மை உண்மை.
தான் நாங்கள் அதை திருத்தி
கேட்டிருக்காது.
பேருந்தும் கதைக்கிறீங்க,
கொள்வோம்.
ஓ நீங்க அப்படி புள்ளியால் இருந்தா உங்களுக்கு சொல்லுங்க, அப்பதான் திருந்துவோம்.
பேருந்தும் கதைக்கிறீங்க இல்லையா?
அது சரி, திருந்த மாட்டோமா வேண்டும்.
சரி
சரி ஓகே, உங்களுக்காக இனி நாங்கள் ஒரு ஒரு ஆளாக கதைக்கிறோம். உண்மையிலே அது நாங்களும் யோசிச்ச நாங்கள் தான் அந்த கதையை.
எல்லாரும் நல்லா
ஓ ஓ
இப்பயும் பேசினேன், ஒரு சேர்ந்து கதைக்காங்க, தனித்தனி கதைங்க.
சரி
இந்த பேட்டி எடுக்கணும்.
சரி சரி.
எல்லாரும் நல்லா இருக்கும். நீங்க
ம் ம்.
நீங்களும் நல்லா இருக்கும்.
அடுத்து வந்து ஆயிஸ் எக்ஸ் பெயர் Suman, you are a very good kid, but boy, if you study like that you will become a good and big person.
ISSS
யாரும் உனக்கு
Thank you,
அது இல்லை விளாங்குது.
தெரிஞ்சாக்கள் போல.
அது விளாங்குதா?
என்னவாமடா என்னவா உண்மையாமா கடவுளே
thank you, thank you. நல்ல பிள்ளையா படிக்கட்டுமான்னு படிச்சா நல்ல ஒரு குட் பர்சனாக வருவான்,
ஆறு என்ன சொன்னவ?
உண்மையா?
பெரிய ஆளாக வருவேன்.
Thank you thank you.
இவர் இவர்
என்ன சொன்னவ?
நல்ல thank you, thank you,
இல்ல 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 இவர் இவர் உங்களோட மகனை சொல்லிக்கிறாங்க.
ஆரம்மா
thank you.
உங்களோட மகன் நான் மறந்துடுறேன். நீங்கள் உங்களோட வீடியோ கூப்பிட்டோன்னு உங்களுக்கு இடம் எந்த நேரத்து.
அடுத்து வந்து அலைசா ஃபைசல், அலைசா ஃபைசல் அப்படி பேர்
அழைக்க பைசா பைசா ஊசி ஞாபகம் இருக்குன்னு பேர் வச்சது.
ஆ
உண்மை பேர் சரிய, நான் சொல்ற சரியா தெரியும் அப்படியே
இல்ல இல்லடா இல்ல அந்த பைசான்னு சொல்ல அந்த பைசா ஊசி ஞாபகம் இருக்கு.
அது ஞாபகப்படுத்தாங்க. ரெண்டு ஊசி போட்டு தான் இந்த கால் வெளியே எடுக்கிறாங்க.
சரியா. பார்சல் ரியலி சூப்பர். அனுப்பினவங்களுக்கு பெரிய மனசு.
உண்மைதான்
யாரும் இப்படி செய்ய மாட்டாங்க. கோமுக்கு தேவையான ஐட்டம் சென்ட் பண்ணி இருக்கிறா. ஸ்ரீலங்கா சுச்சுவேஷன் தெரிஞ்சு அனுப்பியிருக்காங்க.
ம் ம்.
அவர்களுக்கு நீங்கள் திரும்பவும் thanks சொல்லுங்க.
உண்மை உண்மை.
நன்றி நன்றி.
அவங்க எவ்வளவு
ரொம்ப ரொம்ப thanks
தான் நன்றி.
thanks சொல்லலாம் உண்மையாவே.
பிரேம் அம்மா, அவாக்கு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப thanks
ம்
ஆ
எங்களோட வீடியோ வாட்ச் பண்ணி ஃபுல்லாக பார்க்குறக்கா.
வாங்க பாக்குறேன்,
சுமன் டிஷர்ட் இல்லாத கவலையா? நான் அனுப்பி இருக்கேன், அனுப்பி வைக்கிறேன்.
விடட்டுமா? அனுப்பியிருக்கான்.
அனுப்பி வைக்கிறேன்.
சாரி, ஜோக்குக்கு சொன்னான்
அக்கா
மனது
ஆ சரி சரி சரி.
அதை வாசிப்பேன்.
ஐயோ கடவுளே, மனசுக்கு என்ன சொல்லுவாங்க வேற போறது.
இல்லை இல்லை, நான் வாசிச்சிட்டேன் முன்னே.
இல்லை இல்லை, அது
நான் அனுப்பி வைக்கிறேன். சாரி, ஜோக்குக்கு சொன்னேன். மனது நோவும்படி இருந்தா திரும்பவும் சாரி. இல்லை இல்லை, பெம்பல
இல்லை இல்லை, அது அதான சிரிக்கிறார்.
பெம்பெல்லாம் ஆ
ஜெசி பிரதருக்கு பெர்ஃப்யூம் கண்டோன்னு சந்தோஷம்.
உண்மைதான்.
நீங்க மட்டும் இல்லை, நானும் அப்படித்தான்.
ம்
பொறினால திங்ஸ் வந்தா யாருக்கு சந்தோஷம் இல்லை.
உண்மை பின்ன
நம்ம
எல்லாரும் இப்படி ஹாப்பியா இருங்கள். அயான் ஜிவ டாக்டர், நீங்களே சொல்லுங்க நான் உங்களுக்கு யார் என்று. Super joke.
உண்மை நீங்கள்
ஓகேப்பா, யாருன்னு சொல்லுங்க.
எங்களோட உறவினர்கள்ல ஒரு ஆள்,
சூப்பர் ஜோக் அது.
உறவினர் சந்தோஷம்,
யாருன்னு சொல்லுங்க, சகோதர மாதிரி தான்
ஆரா? ஓ ஓ
உறவினர்
ஏன்னா எங்களை எல்லாம் புரிஞ்சது கேட்குறேன்.
உண்மை உண்மை. ஓ
அதான் எல்லாம்
எங்களோட உறவினர்கள்ல ஒரு ஆள் தான் நீங்கள்.
உண்மைதானா? அல்ல பெருசா ஒன்று அடிச்சு விட்டா ஜோக்கு சுமனுக்கு சூப்பரா இருந்தது.
உண்மையிலேயே திடீரென்று கேட்க நல்லா தான் இருந்துச்சு அந்த கதையை.
உண்மையா இப்படிதான் இருக்கும்.
அடுத்த அவங்க தான். Hi everyone, how are you?
Bye
Hi hi fine.
Angel நாசிக்குரு ஆசையா சாப்பிட்டா பாவம் அவாக்கு சுகம் இல்லாம போயிட்டு. சும்மா நீங்க கொஞ்சம் சவுண்டா கதைங்க பேச கேட்கக்குள்ள. After long time parcel super. நீங்க நுவரெலியா ட்ரிப் போகலையா? What reason? இன்னும் சூப்பர் வீடியோஸ் போடுங்க.
தைப்புறா போ,
All the best. Thank you.
Ah thank you thank you.
Thank you thank you. நாங்கள் வந்து
ஏன் போகல?
தைப்புறா வா.
ஏற்கனவே அந்த
டைப்புறக்க போவீங்களோன்னு கேட்கிறேன், போகல நான் கேட்டேன்.
ஏன் போகலைன்னொடனே ஏஞ்சலுக்கு கொஞ்சம் உடம்பு நிலை சுகம் இல்லாமல் இருந்தது, அந்த காரணத்தால போகல.
அது என்னமோ போறது
இவியல் வந்து இவருக்கு வார மாசம் எக்ஸாம், அதுக்காக போகல. என்ன வேணும் இல்லை தைப்புறாக்க போ சுக்கு குட்டிக்கோ.
சுக்குக்கு சுக்குக்கு
சுக்கு என்ன விட சுக்கு மெயின்.
ஓ ஸ்காலர்ஷிப்பும் வருது.
மெயின் ஸ்காலர்ஷிப் அதால் போகல. எங்களை வீடியோ வாட்ச் பண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப thanks
ரொம்ப ரொம்ப thanks.
Thank you.
அக்கா.
Rajendra Masai Pillai, வணக்கம் பெரியண்ணா வசந்தன் சும்மா நலமா இருக்கின்றீர்களா?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நல்ல நல்ல.
உங்கள் காணொலியெல்லாம் தவறாமல் பார்ப்பேன், நன்றாக இருக்கிறது.
Thank you thank you.
ஊருக்கு வரும்போது உங்களை சந்திக்க கண்டிப்பாக வருவேன். பாட்டுக்கு பாட்டு போட்டி சேர்ந்து செய்யலாமா? நன்றி.
ஓ
ஆமா அப்புறம் என்ன அது
கண்டிப்பாக
கண்டிப்பாக அதைத்தான் நினைச்சு
எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம். என்ன வேணாம்
உங்களோட வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கொண்டு இருக்கோம். போடத்தான். ம்
அதோட சரி.
உங்களுக்கு ஒரு சொந்தம் இருக்குன்னு நினைச்சு கொண்டு வாங்க இங்கே வரும்போது.
ஆமா ஆமா ஆமா.
பாட்டுக்கு பாடு போடத்தான்
அடுத்து வந்து அஜீஃபா அஜி, ஹாய் அக்கா அண்ணா தம்பி, நீங்கள் ஏன் ஊர்
போட்டது போட்டதான்.
பாய்.
போகல? அதே ரீசன்
டூர் அதாவது சரியான கவலை. நான் டூருக்கு போகாது என்ன செய்யறது, பல
அதே ரீசன்
அதான் தெரியாது பாரு.
சென்னையில் தைப்புறாக்க போ.
உங்களோட
ஏஞ்சம்மாக்கு கொஞ்சம் உடம்பு இயலாது.
கேள்விக்கான பதிலும் அதே ரீசன் தானே.
ஓ எல்லாம் அதான் உண்மைதான். அதுக்காக சொல்லிக்கிறக்க வா பா.
ஓ சில பேர் தங்களோட கேள்வியில வாசிக்கிறேன்னு அடிக்கடி சொல்றீங்க.
எங்க போகுதுன்னு எனக்கும் தெரியல.
உண்மையிலேயே அப்படி நாங்கள் விடுறையில
அதாவது முர்சிதாண்டு ஒரு அக்கா நினைக்கிறேன், அவங்க தான் அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் அந்த கேள்வியை போட்டிருந்தாங்க, பல சில கேட்டாங்க, அதிலே காணையில் என்னன்னு தெரியும்.
சரியா ஃபீல் பண்ணி வர போட்டிருந்தவ. நான் உண்மையிலேயே கவலையா போட்டு நான் அப்படி ஒரு கேள்வியுமே வரையில.
அதான் ஏன்னா நான் ட்ரை பண்ணி பார்த்தா இல்லை, வேறு எதுவும் இல்லை.
அந்த டைமுக்கு பூரா போட்டீங்கன்னா ஸோ உண்மையிலேயே உங்களால் ஒன்றுமே செய்யலாது.
அதான் கொமெண்ட் வர்றதெல்லாம் அப்படியே ஓடரும்படி டைமுக்கு ஏற்ற மாதிரி போயிடும், கண்டுபிடிக்கிறேன் கஷ்டம் தான். சரி,
சரி ஓகே,
வா
அடுத்து
அடுத்த
பிடிப்போம் பிடிப்போம்
வந்து
கேள்வி.
கண்டுபிடிப்போமா?
ஜெசி ஜெசிந்தன், ஹாய் அனு வசந்த், எல்லாரும் எப்படி
ஆ
ஹாய், நல்ல சுகமான
சுகமா?
நல்ல சுவா
பக்கியா கிடக்குனே.
பொறி விலங்கா எள்ளுப்பா எப்படி இருக்கிற?
ஆமா, வேறு யார் பார்க்க தெரியல.
சொல்லுங்கப்பா.
பொடி விடாங்க. அம்மா சூப்பர் பேர்
உருண்டு திரண்டு வாடி
இல்ல எழுதுப்பா உங்களை
வேற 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 நீங்கள் பேர் வைக்க வைக்க அந்த வடிவுக்கே வந்து
உருண்டு உருண்டு டீஷர்ட்டை காட்டுனா தெரியும்.
பொடி விடாங்க.
கருப்பு போட்டுருக்கோம் மறைச்சு.
அடுத்த வந்து சிவராஜா புஷ்பாவதி, நீங்க ஏன் ட்ரிப் போகல? அனு வசந்த் ஜெசி அண்ணா சுமன்.
உங்களோட
ஆப்பா
ரைட்,
கேள்விக்கான பதிலும் அதே ரீசன் தான்.
அதே தான் சுப்பு
சொல்லி விடுங்கப்பா.
சொல்லி வருங்க.
சுப்பு குட்டிக்கு வந்து கொலசிப் வருது,
கொலை
ஏஞ்சல் கொஞ்சம் உடம்பு
ஏஞ்சலுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அப்ப தூர பயணம் போற ஒத்து வராது.
வேறக்குமே வேறக்குமே அது
ஓ
ஓ
எக்ஸாம் வாரம் ஏழு எக்ஸாம் அடுத்த வருஷம் டேர்ம் எக்ஸாம்.
இவருக்கு ஏஎல் எக்ஸாம் வர போது அதுக்காக டேம் எக்ஸாம் வருது, அதுக்கு
அதுக்கு சும்மா விளையாடணும், சரி படிக்கணும்.
அடுத்த
படிக்கணும் மாட்டேன் போவேன். வார டைப்ராக்க போ. வேணாம்.
போறாதா?
அடுத்த அவங்க தான். Hi all, how are you?
Fine.
நல்லா இருக்கும். வசந்துக்கு how much bro sister? எத்தனை அண்ணா?
எனக்கு வந்து 4 பிரதர்ஸும் 2
எத்தனை குடும்பம்? ம்
ரெண்டு
சிஸ்டரும்.
ம்
நான் தான் லாஸ்ட்.
வசந்த்
மொத்தமாக
வசந்த் நீங்க உங்களோட அம்மா அப்பா வீடியோல காட்டுங்க. ஏஞ்சல் குட்டிக்கு ஹோம்மேட் ஃபுட் கொடுங்க. ஏஞ்சல் நாசிக்குரா கேட்டா நீங்க ஹோம்மேட் ப்ரிப்பேர் பண்ணுங்க.
அது தெரியாது இல்லை
கண்டிப்பா கண்டிப்பா போக மாட்டேன்னு.
ஹோம்மேட்டா வீட்டில் தயாரிக்கிறது.
உங்களுக்கு தெரியாது இல்லை அதெல்லாம் செய்ய. அதெல்லாம் கொடுக்குறல. இனி நாங்களாம் நான் கலாச்சாரம் கொடுக்க மாட்டோம். கண்டிப்பாக அம்மா அப்பாக்களோட சேர்ந்து ஒரு வீடியோ போடுவோமே.
மற்ற வந்து அன்றைக்கு அந்த நாசிக்குரா சாப்பிட்ட அந்த வயிற்று குத்துங்க ஏதோ வீடியோ போட்டு திருப்ப அந்த நாசிக்குரா சாப்பிட்ட வீடியோ இல்லாதபடியா திருப்ப
ஆட்டே ஆட்டே
இல்லை இல்லை, நான் ஏனண்டா அந்த வீடியோ போடக்க நான் சொன்னேன், இந்த வீடியோ வந்து
சொன்னீங்க.
சொன்ன
நாளே தான் போட போறேன். நான் போட மனசு இல்லை, ஓ போட மனசு
ஏன்டா அது கேட்டிருந்தேன் நாசிக்குரா.
அதை விளக்கம் சொல்லி விடுங்க.
இல்லை.
அப்ப
நான் கதைக்க பேசுறேன்.
அதான் நான் சொன்னாங்க.
அதோ அதிலே சொல்லியிருந்தேன், அந்த வீடியோ போட மனசு இல்லை, இப்படி ஒரு வீடியோ போட்டு தான் போடணுன்றக்காக வச்சிருந்தேன், நாளை போடுவேன்னு சொன்னான்.
ம்
சரி ஓகே,
அதை
என்ன கதை?
சொன்னீங்க.
முழுமையாக பார்க்காத யாரோ ஒரு ஆள் தான் கேட்டிருக்கேன்.
நான் வீடியோ பார்க்கல இல்லை சொல்றேன்.
நீங்களும் பார்க்குறீங்களா அப்புறம் பார்க்க போயிடும்.
அடுத்து
படிக்கிறாரு இல்லப்பா.
ம்
ம்
வந்து சாந்தி மயில் வாகனம். ஹாய் அனு அண்ட் வசந்த் செல்லக்குட்டி ஏஞ்சல்.
ஹாய் அக்கா.
அப்பம்மாக்கு கண் ஆப்ரேஷன் செய்தது பார்க்க முடியல. செய்ததால
அப்பம்மா அதுக்கு பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
அப்பா அம்மா கண்ணெல்லாம் மாறிடும் பாருங்க.
ம்
ஆப்ரேஷன் தெரியாது.
யாருக்கு
அப்பம்மா
அப்பம்மா அவன் அப்பம்மா அவன்
யார் அப்பம்மா?
அவே தப்பா.
அவேண்ட அப்பம்மாக்கா?
அப்பம்மாக்கு கண் ஆப்ரேஷன் செய்ததை பார்க்க
கண்டிப்பா அம்மா. சி கண்டிப்பாக்கா, நல்லபடியா குணமடையும்.
ம் பாரு,
நானும் தான் பார்த்தேன், யார பாப்பம்மா.
அப்பம்மா எங்கட அப்பம்மா எங்க அப்பம்மா
அடுத்து வந்து முகமது சியாம். ஹாய் வசந்த் அனு அனு அக்கா. ஹாய்
ஹாய்,
காய்
வசந்த் அண்ணா அனு அக்கா எப்படி சொல்லுவாங்க?
நல்ல
நல்ல சுகம்.
உங்க வீடியோஸ் எல்லாம் super, keep rocking, life long ஹாப்பியா இருங்க.
thank you thank you thank you so much அண்ணா.
சாரியன் மோகனராஜ், உங்களுக்கு நுழம்பு கடிக்கிறதோ? இல்லை, இப்ப கடிக்கல, இரவுல கடிக்கும்.
இரவுல கடிக்குமோ
ஏன் பகலும் கடிக்கிறாங்க?
கடிக்கிறது.
முகத்தை பார்க்க தெரியும்.
இல்லையா இருங்க வீங்கி போய் கிடக்கு.
இல்லை இல்லை, சோத்துல இருக்கிற கடிக்கு வீங்கி போயிருக்கா.
அது
நீங்கி போயிருக்கா.
அடுத்தது அவங்க தான் வெந்து தணிந்தது காடு வசந்துக்கு வணக்கத்தை போடு
அம்மா
நானும் ஒரு வணக்கத்தை போடுவோம்.
வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
நல்ல ஒரு கதை என்ன வெந்து
ஆ
நல்ல அது என்ன ஒரு ஹிட்டா
தணிந்தது காடு
படத்துல
போய் கொண்டு போற ஓடியா அந்த கதை.
ஓ
வர ஒரு
அதுதான்
அடியா வணக்கத்தை
நல்லது.
படத்தின பேர் வெந்து தணிந்தது காடு.
ம்
அது ஒரு சொல்றது. சரி, அடுத்து வந்து ரதுசன், வசந்தன்னா நீங்க வீட்டு தோட்டம் செய்கிறீங்களா?
இல்லை இல்லை, அது
இல்லை, அவ்வளோத்துக்கு
வாழை வச்சுக்கணும் நான் கேட்குறேன்.
பெருசா. ஓ, வாழை மரம் நிற்கிது. அந்த ஆகாத தோட்டம் செய்யற இடம் வந்து சும்மா.
அவ்வளோ பெரிய இடம் மட்டும் இல்லை, சும்மா அவ்வளோ இடம் தானே. பதுக்க செய்யலான்னு போட்டிருக்கிறோமே.
ம்
அடுத்து வந்து SJ Raj entertainer UK, hi Anu, ஏன் போன் எடுத்தா தூக்குறீங்க இல்லை?
பாருங்கோ, போட்டோ விட்டுருக்கணும்.
அதானே பிரச்சனை.
அதுக்கு இன்னொருத்தங்க ரிப்ளை பண்ணீங்களா? நானும் மெசேஜ் போட்டால் நோ ரிப்ளை.
ம்
யாருக்கு என்ன பேருன்னு தெரியல. ஸோ மறக்காம இன்றைக்கு இந்த
சரியா?
இந்த ஒரு கால் பண்ணுங்க.
வீடியோவில் கமெண்ட்ஸில் சொன்னாலும் சரி, இல்லாட்டி எங்களை வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னாலும் சரி, ரிப்ளை பண்ணுவோம் கண்டிப்பாக.
இல்லாட்டி வாட்ஸ்அப் உங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க.
ஸோ நீங்கள் வரையில போல நீங்கள் நம்பரை சில எவ்வளோ மாறிக்கிறீ அடிச்சிட்டீங்களோ தெரியல, அதை நான் தெரியாம சொல்லக்கூடாது. இன்றைக்கு கட்டாயம் போடுவோம்.
நீங்களாம் நான் ஃபோன் வச்சுங்க, இவர் தானே அந்த ஃபோனுக்கு பொறுப்பானா?
அம்மா சரி
அடுத்து வந்து ரதுசன், அனுவாக்கா நீங்க புதுசா சமையல் செய்து வீடியோ போடுங்க.
பழைய சமையலே போட்டாப்புல இங்கே புதுச்ச
ஒன்று போட்டு அடுத்த குலாப் ஜாமுன் சொல்லுவாங்க.
குலாப் ஜாமுன் எரிஞ்சு தான் விளையாடணும்.
அடுத்து வந்து டிலக்சன் வியூ, வசந்தண்ணா உங்களுக்கு பள்ளி காதல் எதுவும் இருந்தால் இழுத்து விடுங்கோ.
அம்மா பக்கத்துல இருந்தா எழுத்து விட்டு
இழுத்து விட்டாங்க, இவா இல்லை இழுத்து விட்டு
காலை வச்சு
அதுக்கு இழுக்கிறதுக்கு முதலே கையை இழுத்து போட்டா.
அப்ப அப்ப இதுக்கு போலாம் கிடாக்கு பாரு, கதை பார்த்துட்டு
சரி, அப்படி
இருந்திருக்கும்.
இல்ல.
இல்லை இல்லை, அப்படி இல்லாம இல்லை,
இது அப்ப எங்க வடிவில்லை வசந்த் படம் மோசம்
பணி இல்லை. அப்ப நீங்க என்னத்தை பார்த்துருக்கீங்க?
இல்ல. அது அப்ப பள்ளிக்கூடம் படிக்க வடிவில்லையா சார்?
அப்ப என்ன தெரியும்?
அது போட்டோ முந்தியான் போட்டோ பார்த்தேன் நான் ஒரு பழ கதை.
அப்ப நான் படி இல்லை, அப்ப அதால் பார்க்க என்ன
அந்த பிளாட் என்ன என்ன சொல்றது
சரியா?
காத்தல் போ.
இல்ல. ம் ம்.
ஓகே ஓகே.
அடுத்து வந்து சம்பவி மகேசன், ஹாய், நீங்க ஏன் டூர் போகல?
அப்பா
வசந்துக்கு அனு பெஸ்ட் லவ்வரா?
இது என்ன ஓ இப்படி கேள்வி?
ஹாய் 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 கண்டிப்பா அதான் வர மாட்டது.
ஆ பாத்து.
ஏன் டூர் போலன்னு சொல்லுங்க.
அதே ரீசன் தான்.
அதே பாவம் சொல்லி வந்தானே கேட்டினா
ஓ, உப்புக்கு கொலசி ஏஞ்சலுக்கு இயலாது, எனக்கு
அவன் கேள்வி
உனக்கு எக்ஸாம் இருக்குது வேண்டாம்.
டேர்ம் எக்ஸாம்.
எனக்கு சத்தி
ஆனா இவருக்கு சத்தியன்னு ஒரு சொல்லு.
மெயின் ரீசன் இதுதான்.
சத்திக்காய் எல்லாம் போவான்னு
உண்மை, அதான் உண்மை, அதான் உண்மை.
அடுத்து வந்து கனகராயசிங்கம், அடுத்து
அதுல முகம் மாறிட்டு பாத்தீங்களா?
அதுதான் என்னென்ன சிந்தை.
வந்து கனகராயசிங்கம் விமல் ராஜ், வணக்கம், எப்படி சுகம்? எல்லாரும் கிருஷ்ணாவை கேட்டதா சொல்லுங்க. கண்டிப்பா.
ஓ கிருஷ்ணா அப்புறம் வேலையா நிக்கிற கேட்டா சொல்லிடுறேன்.
எங்களை கேட்க மாட்டீங்களே.
இல்ல அவ எல்லாரும் ஃபோன் கேட்டேன்.
ஆ
அடுத்து வந்து Achu, hi Anu Vasanth, how are you? Video super.
Thanks thanks ரொம்ப நல்ல.
Ah thank you thank you.
அடுத்து Achu hi.
Hi
Hi hi hi
இந்த கதை கேட்காது, அச்சு பண்றதே கேட்டுருக்கா.
Achu hi
Achu hi.
hi.
hi
அடுத்து வந்து ருஸ்திகா ருஸ்திகா, ஹாய் அனு அக்கா, வசந்த் அண்ணா, பெரிய அண்ணா, சுமன்,
குத்திகா
hi hi.
Village cooking சேனலுக்கு மொனிடைசேஷன் கிடைத்ததோ?
அதிலே தான் முட்டை
கிடைத்தது கிடைத்தது கிடைத்தது
இல்லை கிடைத்ததான் அது வந்து
கிடைச்சதோ பார்த்து சப்ஸ்கிரைபரும் இருக்குன்ற.
கிடைத்தது.
அது வந்து
ஏன் விட்டன்ற ரீசன்
கிடைச்சது தானே விட்டேன்னு கேட்கல, கிடைச்சது.
கிடைச்சதோ கிடைச்சது கண்டிப்பா கிடைச்சது.
கிடைச்சது, கண்டிப்பாக கிடைச்சது நிறைய மாசம் ஆயிட்டு.
அதான்.
ம்.
அடுத்தது ஃபன் அண்ட் ரிலாக்ஸ்.
என்ன தரப்பயமா இல்லை
இல்லை இல்லை, கேட்டிருக்கேன்.
பேராக்க
ஐயா எப்போ பெரிய வீடியோவா போடாமல் சில ஷோர்ட்களும் போடலாம்.
ஷோர்ட் கடை ஷோர்ட் வீடியோவில் போடலாம் தான்.
ஷோர்ட்
கண்டிப்பாக போடுவோம். பெரிய வீடியோ எடுக்கிறது பெரிய ஒரு விஷயமா இருக்கு எங்களுக்குள்ள.
ட்ரை பண்ணும்.
இந்த வேலையில இருந்தானே இப்போ கொஞ்சம் தீபாவளி டைம் வேறு, கொஞ்சம்
ஷோர்ட் வீடியோ எடுக்கலாம்.
இப்போ நேற்று
முழு போட
பெரிய வீடியோ
முந்தா நாள் எடுத்து போட்டிருக்கலாம். சரியா?
சரி.
என்னத்தை போட போறீங்க? நேற்று தான்
இல்லை, நேற்று முந்தா நீங்கள் எடுத்து போட்டிருக்கலாம்.
இது அந்த
அந்த
சொல்லிட்டு அந்த
ஷோர்ட்ஸ்.
அழுது கொண்டிருக்கிற
கோவா ஓடிக்க.
அதான் அதான் பில்லியன் கணக்கு ஓடி.
அழுது கொண்டிருக்கிறோம், எனக்கு சாப்பாடு தராம இருக்கிறேன் போட்டிருக்கலாம்.
<laughs>
போடுவோம், ரியலாக போடுவோம்.
நீங்கள் போய் புள்ளி ஏற்றி கொண்டு ஓடினது.
அடுத்த தாட்சிகா கலைமாறன். ஹாய் வணக்கம் அனு ஆனழகன் வசந்த் ஏஞ்சல்
வணக்கம்,
நான்
குண்டுதுறை.
அம்மா
இதுக்காக வணக்கம் சொல்லணும்,
இதுக்காக சொல்ல மாட்டேன், நான் இதுக்காக சொல்ல மாட்டேன்.
பக்கத்துல இருக்கிறா இல்ல என்ன பக்கத்துல இருக்கிறவன் என்ன
இதுக்காக வணக்கம் சொல்லுவேன் நான்.
சுமன் தம்பி நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
சொல்லுங்க.
அப்படியே இருக்கிறேன்.
நல்லா இருக்கு. நாங்கள் நலம். ஏன் மனம் குழம்புறீங்க? தைரியமா இருங்க. ஏஞ்சலுக்கு இப்போ சுகமா?
உண்டா?
ஓ இப்போ சுகம், நல்லா சுகம்.
இப்ப நல்ல சுகம்
கடை சாப்பாடு கூடாது கொடுக்காதீங்க. சுடிதார் தைக்க
உண்மைதான்.
கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம்.
எவ்வளவு? சுடிதார் தைக்க எவ்வளவு? தைக்க தெரியாத வைக்க.
சுடிதார் தைக்க இப்ப வந்து
650 ரூபாய். என்னங்கிறீங்க?
கூட சொல்லிட்டீங்க.
இல்லை, 650 ரூபாய்,
சரி சரி.
அவங்களுக்கான குறைஞ்சி போடலாமா?
750 ரூபா உங்களுக்கு.
அடுத்தது வந்து ஆ சரி.
சரி, இன்னும் கொஞ்சம்.
அவ்வளோதான். அடுத்ததாக வந்து ஓட்டு அவ்வளோதான் கேள்வி என்று முதல்
இது போன முறையா கேள்வி ஒன்று தான் நாங்கள் இந்த கேட்டிருக்கோம்.
சரி பாவங்கள்.
சரி, ஆமாம், அந்த சாரியன் மோகன்ராஜ்
போன முறையான் கேள்வியா? ஸோ அதை விடுவாழ்ட்டு போட்டோ இல்லாட்டி புறவு போட்டிங்க தெரியல.
பிறகு போட்டிருக்கீங்க. உங்களுக்கு பிடித்த படம் என்ன? பொன்னியின் செல்வன் போனதோ? அடுத்த பெரிய என்ன சுகமா இருக்கீங்க?
நல்ல சுகம். நீங்களா எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகம். என்னவா பிடிச்சது?
ம்.
பொன்னியின் செல்வன் நாங்கள் போனாங்கள், போன இடத்துல அணு நல்ல நினைச்சோம்.
பொன்னியின் செல்வன் போனாங்க.
நாங்கள் படத்தை குறை தப்பாக சொல்கிறோம்னு நினைக்கிறாங்க. போன இடத்துல உண்மையை சொல்கிறோம், அணு நல்ல நினைக்கிற, எங்களோட வந்த தம்பியும் ஒரு ஆள் நினைக்கிற, ஏஞ்சம்மா ஃபோன் பார்த்து கொண்டு நல்ல
ஆ இருக்கிற
நான்
உங்களுக்கு பிடிச்ச படங்கள்
நினைக்கிறேன்.
பார்த்தா நல்ல படம்.
நல்ல படமா?
நல்ல படம்.
உங்களுக்கு பிடிச்ச படங்கள் சொல்லு.
நல்ல படம்.
பிடிச்ச படம் எங்களுக்கு நெஞ்சிருக்கும்
பிடிச்ச படம், படம் பெருசா பார்க்கல, அது நல்ல படம்.
ம், நல்ல படம், நல்ல படம்.
நல்ல படம்.
அடுத்து வந்து தியாகோ தியாகோ.
என்ன இப்போ நான் சொல்கிற பார்த்தா உங்களுக்கு நல்ல படம்.
கேள்வியோ?
ஓ
ஓ
ஆ,
ஹாய் அனுஅக்கா, வசந்த் அண்ணா, சுமன், ஜெசி அண்ணா, சுப்பு
ஹாய்,
ஹாய் ஹாய்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்ல சுகம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி?
நீங்க முளகு இருக்கிறாங்க.
என்னது ஏதோ வில்லங்க வந்துட்டோம்.
சுமன், நீங்கள் இந்த வீடியோவில் கட்டாயம் சாங் பாடணும்.
உமா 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 பா உமா
சாக்கு போக்கு செல்லாமல் பாடுங்க.
பாய்.
உமா உமா உமா.
ஐயோ நிறைய பேர் இருக்கணும் முன்னுக்கு.
இல்லை, அது புள்ள சும்மா அது பரவாயில்ல.
இல்லை இல்லை,
இப்படி கீழே குனிஞ்சு கொண்டு பாடு.
அப்படி இல்லை, ஆளுக்கு மட்டும் மெக்க எடுத்து கொடுங்க.
சரி பாடுங்க, நாங்கள் எல்லாம் குனிஞ்சு கொண்டு இருக்கோம், பாடுங்க.
என்ன பாட்டு பாடணும்?
உனக்கு விருப்பமான பாட்டை பாடு.
ஆ
ஏன் பிறந்தாய் மகனே?
அது ஏன் பாடுற
சரி,
எனக்கு தெரியாது.
ஆனா பாடி காட்டணும். உண்மையா தெரியல அப்படாக்க கேள்வியே கேட்கக்கூடாது உனக்கு.
எம்ஜிஆர் பாட்டு நானே பாருங்க.
நீ இப்ப புது பாட்டை ஒன்று வந்து எடுத்து விடு.
அவன் புது பாட்டு தான் அவனுக்கு தெரியும்.
அண்ணன் தம்பி அந்த பாட்டை பாடு.
பாட்டு பேசுறாங்க.
நான் கேட்டதுதான்
நீ இப்ப புதுசா வந்த பாட்டை பாடி விடு கடைசியா. இப்போ நீங்க வேணும் இந்த பாட்டு தெரியாது.
அது தெரியும்.
அது.
பொன்னி நதி பக்கன்.
அது மியூசிக் அண்ணா போடல.
அது பேர் ஒரு வரி ஒன்று பாடுவான், ஒரு வரி ஒன்று பாடுவான்.
சரி, உனக்கு திருச்சி டம்பளத்துல இல்லை பாடி விடு.
எது அந்த மேகங்க இருக்காது.
ஓ அங்க இருக்க
ஓ மேகங்கர் அது பாட்டு
ஆமாம்மா,
நானி சேர்ந்து பாடுறேன்.
நான் பாட வராதுடா.
நானி சேர்ந்து பாட்டு பாட்டு.
சார் ரெண்டும் சேர்ந்து வாங்க.
சரி, நீ தொடக்க போற பாப்பா.
நீ தொடக்கு நான்.
ஐயோ.
டக்கு டக்கு டக்கு.
நீங்க தொடக்கிறதே முடிக்கிற தொடக்கம்.
ஆ சரி. உலகம் பண்ணே பண்ணே சேனல் அடிக்காதா பண்ணே பண்ணே.
கருக்காதா பெண்ணே பெண்ணே அடிக்காதா.
அப்ப இவ்வளவு பாத்தீங்களா? எவ்வளவு அந்த எவ்வளவு அந்த
இவ்வளோ புள்ளால பாடட்டுமா?
அது தெரியா உண்மை.
அப்ப தெரிஞ்ச வாட்டில பாடிட்டேன்.
நான் பாவனு கம்பெனி கொடுத்து கூட கவனுக்கு.
அப்படியா?
சரி சரி,
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் பாட்டு தெரியும்.
சரி சார் படிக்கட்டும்.
அவன் பெருசாக பாட்டு கேட்குற குறை வேண்டாம்.
இந்த அவர் படிப்புலாம் கவனம் செலுத்துறவர்.
உண்மையிலே பாட்டு கேட்குற குறை வேணாம், படங்கள் பார்க்குற குறைவு.
உறவுதான் பாட்டு பேசு.
ஆனால் கூடுதல் அனுப்பிடுறாங்க கொள்கிறோம். சரி, ஓகே. என்ன கேள்வி கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதோட நல்ல கேள்விகளும் கேட்டிருக்கீங்க. மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு கேள்வி கூட வரல.
மற்ற எங்க அவருக்கு எவ்வளவு கவலை, நாங்க ட்ரிப்பு போவாது.
அதுதான் கவலை.
அவ விட சொல்லுவான்.
உங்களுக்கு சரியான கவலை, அதை சொல்ல சொல்றீங்க. சரியா? உண்மையிலே நாங்கள் இப்போ கவலைப்பட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப Thanks.
thanks.
உண்மையிலே இன்னொரு நாள் போவோம். அதால் எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. இப்போ கவலை இல்லையா?
ஓ போகலாம் தானே, போகலாம் தான்.
கவலையில் இருக்குன்னா என்ன செய்யறது?
போகலாம் மாறுதா.
இங்கே இருக்க போ.
இப்போ கொஞ்சம் மழை சீசன் தானே, அப்போ எல்லாம்
மழை
அப்ப
முடிய.
போனவினே மழைக்கு இருந்து ஒன்றும் பார்க்கலாமே இருக்கும்.
போனாங்களே மழை இல்லையோ?
அட்டையெல்லாம் கடிக்கிறான்.
ஓ அட்டை கடிச்சிட்டு அப்பாக்கா.
சரியா?
யாருக்கு
வா, நான் உங்களை பூரா சொல்றேன், மூடிய முடிஞ்ச அப்புறம் சொல்றேன் நான்.
சரி சரி, அப்புறம் கேட்பேன். வீடியோ முடிச்சு
திருப்பி கேட்க போனேன்.
சரி, ஓகே. இன்றைக்கு இந்த வீடியோ அப்படி இருந்து முடிச்சிருவோம்.
அட்டை சரியா சொல்லிடுவோம். அட்டை வந்தா அப்பப்பா கடிச்சிட்டான்.
கழிச்சா
அது எந்த அட்டைன்னு சொல்லாம அட்டை கடிச்சேன்டா.
அந்த முரளியால காட்ட
ஓ
அது என்ன அட்டை?
ரைட் நீச்சட்டை அந்த கருப்பு அந்த அட்டை.
அது கடிச்சு ரத்தம் ரத்தமா வர விடுது. நீ சட்டியோ?
நான் ஒரு நாள் பார்த்தது இல்லை, நீ பார்த்தது இல்லையா?
ஓ
நானும் பார்த்தேன்.
கோவைக்கு
நான் இல்லை போவேன்.
நான் ஒரு
இவருக்கு
எனக்கு எனக்கு
வேணா ஓ பேர் நான் கடிச்சேன்.
நான் பார்த்தேன்.
எனக்கு கடிக்கல நின்ற கை
நின்று அது பக்கத்துல
ஓகே
காலில்.
அது உங்களை பிடிக்கல அதுக்கு.
சரி, ஓகே ஓகே
கடிச்சு தான் அட்டை மேலே வந்தீங்களா இருக்கு.
ஓகே ஆ
சரி.
சரி, ஓகே. இந்த வீடியோ எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போவோம்.
மற்ற கேள்வி கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.
மிக்க
மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி. இன்னொரு புது வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.
பாய்.